அனைவருக்கும் வணக்கம். Welcome to tasty masala. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களோட ஹோம்மேடு மசாலா ப்ராடக்ட்ஸ் வேணால் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கல்யாண வீட்டு ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் உப்பு சேர்த்து ஒரு 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் அது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்துருக்குறேன். பொரிஞ்சு வரட்டும். இது நான் அப்படியே கல்யாண வீட்டில் செய்கிற உருளைக்கிழங்கு கூட்டு மாதிரி தான் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு சேர்த்துருக்கோம். அது கூடவே 3 பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். பூண்டு மட்டும்தான், அதை அப்படியே சேர்த்து அது கூடவே சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 3 தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றா கிளறி வந்துருச்சு. இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒன்றா கிளறி கொடுத்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இது நான் வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மசாலா, கறி குழம்பு மசாலா பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைனாச்சுன்னா மிளகா பொடியும் தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா பொடி எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவில் மட்டன் குழம்பு மசாலா இதில் வந்து எல்லாமே சேர்ந்துருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்ந்த மசாலா. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மசிய வரட்டும். நல்லா வெந்து வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு ஒன்று சேர எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம சுண்ட வச்சோன்னா நல்லா வந்துடும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம வேக வச்சு தோலி உரித்து வச்சுருக்கலாம். உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர கிளறி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா கிளறி கொடுத்துக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சிம்பிளான ரெசிபியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you.